வணக்கம். நாங்க ராஜா ஆன்மீகம். தெய்வங்களுக்காக செய்யற இந்த பணியை நாங்க ரொம்ப வருஷமா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சிலை செய்ய சுமார் 45லேருந்து 50 நாட்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிலைகளை எல்லாராலையும் பண்ணிடவும் முடியாது. ஒரு சிலை ஆர்டர் வந்த பிறகு சாஸ்திர சம்பிரதாயப்படி அந்த சிலை முழுமையாக ரெடியாகி எங்க ஷோரூம்க்கு வந்த பிறகு அதை பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். ஒவ்வொரு சிலை செய்யும் போதே அந்த சிலை எங்க போகணுமோ அந்த இடம் தீர்மானிச்சு தான் நாங்க செய்றோம். அது உண்மையும் கூட. மேலும் அலங்காரம் பண்ணி ஜுவல்ஸ், கிரீடம் எல்லாம் போட்ட பிறகு ஒரு விதமான தெய்வீக ஃபீல் கிடைக்கும். அதாவது ஒரு ஆத்மாத்மமான ஃபீல் கிடைக்கும். நாங்க இந்த புனிதமான விஷயத்த 25 வருஷமா செஞ்சிட்ருக்கோன்றத நினைச்சாலே ரொம்ப பெருமிதமாவும் பெருமையாவும் இருக்கு.